அம்மா
போதும்டா. அம்மா அம்மா இடுப்பு மீது அமர்ந்தது போது என்னால முடியல.
அம்மா அம்மா பாச்சா அம்மா அம்மா பாச்சா அம்மா அம்மா
ஐயோ டேய், என் வேதனை உனக்கு தெரியல, உன் வேதனை எனக்கு புரியல.
அம்மா பாச்சா அம்மா பாச்சா அம்மா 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 நெஞ்சு பாச்சி ஒன்னு எனக்கு ஒன்னு அப்பா.
பாச்சுமா. டேய் டேய், ஏண்டா அப்படிலாம் சொல்லக்கூடாது. உனக்கு பசிக்குதா?
ஆயா
என்னடா?
ஆயா
ஏய், இங்க வாமா அப்படின்னு சொல்லணும்.
வாடி தேடா மாட்டோம் சும்மா மூஞ்சி ஆச்சுன்னே இல்லை.
அப்படிலாம் பேசக்கூடாதுடா.
அம்மா அம்மா என்ன நேற்றுக்கு சும்மா சும்மா கடைக்கு போக சொல்கிறேங்க,
தெளிவா இருக்கணும். என்னது?
கடைக்கு போக சொல்கிறேங்க.
டேய், கடைக்கு போக சொல்றேன்னு சொல்றா.
சும்மா சும்மா எனக்கு கடைக்கு அமுச்சுக்கிறீங்க, அப்பா கருத்து வச்சுக்கிறீங்க.
எதுக்காக உன்னை அனுப்பின தெரியுமா?
துட்டு சொல்லுங்க, துட்டு சொல்ல
இத பாரு, உடைய தந்தை கேட்டாரு. என்ன கேட்டாரு? பால் அருந்து வேண்டும், அதுக்காக சென்று சர்க்கரை கொண்டு வாடான்னு உன்னை அனுப்பிச்சு வச்சேன்.
அப்பா அது பாட்டு கொடுத்துங்க. அப்போ எனக்கு
பால் காய்ச்சி அப்பாவுக்கு கொடுத்த.
அம்மா
உனக்கு சின்ன பொழுதா இருக்கும் போது நான் கொடுத்துட்ட பால் இப்பெல்லாம் கொடுக்க முடியாது. நீ பெரிய புள்ளி ஆயிட்ட.
அம்மா அம்மா பக்கத்து வீட்டுல எல்லாம் வந்து அந்த மாமாலாம் அந்த மாமா ஒந்த கண்ணு மாமா எல்லாம் ஒந்த கண்ணு மாமா
ம் ம் எந்த மாமா? எந்த மாமாடா? ஏய், ஒன்றரை கண்ணு மாமா. அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அவர் போட்டோ வச்சுட்டு அம்மா அவர் போட்டோ வச்சுட்டு ஆயப்பாயம் இட்லி வடை கேச்சரி ஆப்புளி இதெல்லாம் படிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம வீட்டு எப்படி எப்போ அது மாதிரி படிப்பாங்க? அவங்க அப்பா ஒன்றரை கண்ணு மாமா இல்ல அவர் செத்துட்டாரா?
ஆ ஆ.
அது மாதிரி நம்ம வீட்டுல எப்போ அப்பா சாவ நம்ம படிக்கிறது?
கையை நீட்டி வருவாங்க.
அட அப்பாவி, ஏண்டா அவர் இறந்து விட்டாரு, அதனால அவர்களும் படிக்கிறாங்க. உன் தந்தை உயிரோடு இருக்கின்றாரு, அப்பா எப்ப படைக்கணும்னு கேட்கிற? அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நான் யாருமா?
நீ என் மகன்டா, என் மகன் பலராம வாடா, என் பொட்டு குஞ்சு வா, என் செல்ல குஞ்சு வாடா, என் சவர குஞ்சு வாடா, என் அம்மா குஞ்சு வாடா.
ஆமா ஏமா கிடையாது, இது ஏன் குஞ்சு?
பெற்றெடுத்த தாய் ஒரு மகனை பார்த்து ஆசையான ஒரு வார்த்தை உரைப்பது எல்லா தாய்க்கும் பொருத்தம்.
அம்மா, நான் மட்டும்தானே உன் பையன்.
ஆ, இன்னும் எத்தனை பேர்?
ஏன் அப்படி கேட்கிற?
நீ சொல்லலாம், நீ சொல்லலாம்.
இல்ல இல்ல, ஏண்டா நீ மட்டும் கிடையாது, உன்னுடன் பிறந்த ஒருவர் இருக்கா. கண்ணை மறந்துட்டியா?
நான் அவனை பத்துக்குனா நீ எதுக்கு பத்துக்குனா? ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல தொடாம்பா பாக்குறீங்க, அடுக்கு பாக்குறீங்க, சொல்லு பார்க்கலாம்.
டேய்,
முந்தி பிறந்தவன் இந்த பலராமன். ஊர் அறிந்தது, உலகம் அறிந்தது. பொட்டாச்சி சனிக்கிழமை தான் எல்லாம் நாமத்தை போட்டுக்கணும். என் தம்பி பையனை தான் கும்பிடுறாங்க. ஏன் என்ன கும்பிட்டாங்கன்னா என்னை மட்டும் எவன் இரவாந்தில பெத்தா?
அப்படிலாம் சொல்லாதடா என் சொல்ல.
வருவான்னு தெரியும்.
பலராமா, இந்த நாடு முழுவதும் பேரும் புகழும் வாங்கினவன் அவன். அதனால அவனே கண்ணா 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 என்று வழிபாடு செய்து கொண்டு வராங்க.
அப்ப எதனா என்ன
உன்னையே வழிபாடு செய்கிறார்கள்.
எலி மருந்து கலந்து என்னை சாவடிச்சிரு, அவனை மட்டும் வளர்த்துரு.
இல்லடா, இதோ பார், மூத்தராக பிறந்தவன் நீ, உன்னை வழிபாடு செய்கிறார்கள்.
ஆனா மூத்தத்திரியா போந்தா
டேய், முதல் பிறந்தவன் சொன்னேன். ஆமா, எப்போது பார்த்தாலும் அண்ணனையே குறை சொல்றிய, அப்படின்னா அவன் உன்னை செய்யறான்.
தம்பி பையன் ஒரு தப்பும் செய்யல. இதோ நான் வந்துட்டேன்னா அந்த தம்பி பையன் அங்கதான் விளையாட போச்சு தள்ளமா.
உன்னோடு தானே இருந்தா?
என்னை ஒன்றா விட்டுட்டு ஓடி போட்டு இப்போ நான் உடம்பு ஓய்ந்து போட்டேன்னா நான் இங்கேயும் நவுந்து கிடக்குறான். என்னை விட்டுட்டு ஓடி போறாமா.
இத பாரு, அவன் ஒரு விளையாட்டு பிள்ளை, அப்படித்தான் இருப்பா. இருந்தாலும் தம்பிய பொறுப்பா நீ.
அம்மா, தம்பி பசி தாங்க மாட்டான்.
ம்
வந்த உடனே பசி பசின்னு கேட்பான்.
ம்
தம்பி சாப்பிட்றதுக்கு பொருள் ஏற்பாடு பண்ணு.
அப்படியா? கண்ணா ஓடி வாடா, என் செல்ல கண்ணா வாடா வா.
அம்மா
ஒய்தா ஒய்தா ஓ ஒய்தா ஒய்தா ஓ.
அம்மா, ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன் சிங்கார மேக கண்ணன்,
ஜெயதந்திர கண்ணன் மன்னன் சிங்கார மேக வண்ணன்.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன் சிங்கார மேக வண்ணன், மங்கை பார்வதி அண்ணன் மணிமோக கமல கண்ணன், மலைநாட்டின் திரிலோகம் மனம் செய்திட நயனன், திருமாகவே வசுதேவகி செல்வ குணதயனன்,
ஜெயதந்திர கண்ணன் மன்னன் சிங்கார மேக வண்ணன்.
சித்தர்கள் போற்றும் தூயன், பக்தர்கள் கால்
சித்தர்கள் போற்றும் துயர், பக்தர்கள் காக்கும் உயர்.
சித்தர்கள் போற்றும் உயர், பக்தர்கள் காக்கும் மறைநான்கு திரிலோகமும் அருள் செய்திட நயனன் திரைமாகவே வசுதேவகி செல்வ குணதயனன்.
ஜெயச்சந்திர கண்ணன்
ஜெயச்சந்திர கண்ணன் கண்ணன் சிங்கார மேகவண்ணன்.
வண்ணன் கற்பூர. அம்மா அம்மா கற்பத்துல மூத்திரம் பண்ணிட்டானா? அது அருமாதா அம்மா தீர்த்து பட்டுருக்குதுமா அதுல. அம்மா அம்மா கற்பூரம் ஏன் எரிய மாட்டா?
ஏண்டா ஏண்டா
நீ என்ன பண்ண அந்த கற்பூரத்தை என்ன பண்ண? அது ஏன்டி தேடா முண்டா எரி மாட்டா?
ஏண்டா அது ஈரமாக ஆகிவிட்டது. அதனால
நீ ஊத்தா போயிட்டாங்களா?
அம்மா அண்ணன் என்ன சொல்றது?
கண்ணா
அமரங்கள் தாயே, அமரங்கள் அம்மா.
கண்ணா
அம்மா மலரடியை பணிந்து அம்மா
வாடா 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 பலராமா
மங்கள மங்களாச்சி மங்கள மங்களாச்சி மகிழ்ச்சி தமிழ் ராசி மலரடியை பணிந்து.
வாடா.
யம்மா
இதெல்லாம் கண்ணா வாடா.
தாயினும் சிறந்தோர் கோவிலும் இல்லை, என் தந்தை சொல்மிக்கதோர் மந்திரம் இல்லையே.
தாயினும் சிறந்ததோர் கோவிலும்
அப்படியா?
அம்மா
இல்லை, தந்தை சொல்மிக்கதோர் மந்திரம் இல்லையே.
தாயினும் சிறந்தோர் கோவிலும் இல்லை, என் தந்தை சொல்மிக்கதோர் மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் மறந்தவர் இல்லையே,
அம்மா அம்மா
ஆயிரம் உறவில் மறந்தவர் இல்லை. அன்னையும் தந்தையும் தானே முன்னான் தெய்வம் தானே மலரடியை.
பணிந்தே
வாடா வாடா
அம்மா
கண்ணா, என் கண்ணே வந்து விட்டான். நல்ல கண்ணா வாடா வாடா மகனே கண்ணா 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 என்று எப்பொழுது பார்த்தாலும் உன் நினைவேதான் உன்னைதான் போற்றிக் கொண்டு வருகின்றார்கள். அதனால என்ன செய்யறான் பலராம?
தெரியலையா அண்ணன் என்ன செய்யறா தெரியலையா?
உன் தம்பி வந்திருக்கின்றான் கண்ண, அவனோடு பேசுற. ஏன் என்னடா செய்யற?
என்ன மட்டும் என்ன சுத்து புள்ளியா பெத்துட்டா
ஐயோ அண்ணா என்னண்ணா ஆச்சு?
மேல காட்டு.
அண்ணா கழுத்து நல்லா இருக்கணும்ண்ணா, அப்பதான் நல்லா கழுத்து இருக்க முடியும்.
உனக்கு ஏன்டா அந்த போறாங்க?
இல்ல கழுத்து நல்லா இருக்குண்ணா.
ஏய் லைட்
அவ அவ அவ
ஏண்டா
அவ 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 அவ
என்னடா டேய்
எங்க அவ
வச்சிருப்பா மாட்டி தெரு தெருவா இழுத்து போ.
ஏன்னா இப்படி பண்ற? என்னண்ணா ஆச்சு உனக்கு?
பலராமா பெல்லண்டா இப்படி தவறான செயலாம் செய்யக்கூடாது.
உனக்கு சாவே வராது,
டாடா முண்டா நீ என் அப்பா யாரு?
சாவே வராது.
என் அப்பா யாரு சொல்லு, இப்ப சொல்லு. அப்பா யாரு இப்ப சொல்லு.
ஏண்டா
என்னை எவனுக்கு பெத்துன்னு சொல்லு.
அதேதான்.
இப்ப உண்மை தெரிஞ்சாகணும்.
உனக்கு என்ன அப்படி இருந்தது கோபம்?
அவனை மட்டும் தூக்கி வச்சு கொஞ்சற நான் தூக்கணும் வயசாக்கு தபாலுக்கே போட்டேன்.
ஏண்டா அவனோ சிறியவன், நீ பெரியவன், உனக்கு பெரிய வயதாகிவிட்டது.
நானும் புள்ள தானா?
ஆமா
அப்பவா நீ தூக்கு
ஐயோ, உன்னை தூக்க முடியாது. போ.
போ, அவனை தூக்க போ போ.
அவன் தம்பிடா, அவன் தம்பிடா, அதான் சொல்லக்கூடாது.
அம்மா, எங்க அம்மா, எங்க அம்மா, அம்மா,
பாத்தியா
உங்க அம்மா அது உங்க அம்மா. நான் யாரும் இல்லாத அனாதை நடு தெருவில் விட்டுட்டு போட்டாங்க என்ன. நான் போட்டேன்னு அப்போ குடும்ப கட்டுப்பாடு பண்ணத்தானா பெரிய அவனை யானை பெத்து போட்டேன்.
என்னவா என்னவா
பலராமா
டிரைவர்லாம் சிரிச்சு போறாரு, பைத்தியக்காரனா நானப்பா.
செல்லவாடா, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அம்மா, அண்ணனுக்கு என்னம்மா ஆச்சு? அண்ணா அழுவாத, நீ அழுவாத.
அவன் ஏய் நீ அன்பு மகன், அவ ஆசை மகன்.
மாத்திரை காலி ஆகி போச்சு.
செல்ல மகன்.
ஏம்மா அன்பு மகன் சொல்றியா?
அன்பு வேற. ஐயோ.
டிரைவர் வண்டி ஓட்டினாரு அந்த அன்பு மகனா நானு?
அப்படியே அடிப்ப தவறா பேசுனா.
அடிக்கிற அடிக்கிறன்னு சொல்றதுதான் கவுசாச்சின்னு அப்பா தான் அடிக்கிறாரு.
நீங்கள் இருவரும் எனக்கு பிறந்த செல்வங்கள்.
ஆ, உண்மைதானம்மா.
மூத்தவன் உடைய பெயர் பலராமன், இரண்டாவதாக பிறந்தவன்.
ஏன் என்ன அடிச்சான்னு கேளு அவனை.
ஐயோ, நான் அடிக்கலம்மா அண்ணனை.
இப்படி இப்படி தள்ளாமா
ஐயோ
ஐயோ இல்லம்மா.
தள்ள நானே எலும்புண்டு ஒரு மாக்கு
அட பாவி, நீ வடங்கி. நீங்கள் இருவரும்
வருமா அவன் அடிச்சது போது தூத்துல சட்டி கீஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ, இதெல்லாமா காமிக்கிறது?
தூத்துல எல்லாம் சட்டி தான் சொல்லு போச்சு.
வேண்டாம், நீங்கள் இருவரும்
அம்மா.
ஒற்றுமையோடு இருக்கணும். நீங்கள் இருவரும் சண்டை போடக்கூடாது.
ஆகட்டும்மா.
அண்ணன் தம்பி என்றால் வேண்டா,
அவனை அடிக்க மாட்டேன் சொல் சொல்லு.
அடிக்க மாட்டேம்மா, அடிக்கவே மாட்டேன்.
அடிக்கக்கூடாது. அவன் தம்பி தானே, அண்ணன் தானே, அதனால நீங்கள் இருவரும் ஒற்றுமையா இருக்கணும்.
அண்ணன்.
தம்பியா அடி மாட்டவா பயந்தான்.
அண்ணா, ஐயோ ஐயோ அம்மா, எனக்கும் பசிக்குதும்மா,
ஐயோ
என்னது சொல்வாங்களா?
பசிக்குதும்மா. அம்மா,
உங்க இருவருக்கும் பசிக்குதா?
பசிக்குதம்மா,
ஆமாம்மா, அம்மா
இத பரப்பா
அம்மா
பசிக்குது அம்மா, பசிக்குது அம்மா, பசிக்குதுமா அம்மா, அம்மா.
பசிக்குது, அம்மா அம்மா பசிக்குதுமா. அம்மா பாட்டு கொடுமாயா.
பசிக்குதே அம்மா பசிக்குதே.
அம்மா பசிக்குதே, பசிக்குதே என் அம்மை பிடிவாத குந்தோ. அம்மா பசிக்குதுமா. அம்மா தாயே காட்சி வேணுமா
அண்ணா,
அம்மம்மா தோட்டி வேணுமா.
அம்மா பசிக்குதுமா, காட்சி வேணுமா, காட்சி வேண்டுமா, பசிக்குதே அம்மா,
படுத்த யாரு?
அம்மா பசிக்குதுமா.
அப்பா
டேய், ஏண்டா பசிக்குதுன்னு கேட்கிறேன்.
அண்ணன் அடிமா.
உணவு கொண்டு வரதுக்கு முன்பதாக அங்கே இருந்து உணவே
அப்பா மட்டும் அங்க சாப்பிடுறாரு. அப்பா தான்.
பேசக்கூடாது.
அம்மா பசிக்குதுமா.
பாத்தியா, பாக்குறவங்களா உன்னை பார்த்து சிரிக்கிறாங்க பாரு.
ஏன்னா நான் மென்டல் புள்ள இல்ல. சரி, உன்னால தாண்டி என் மான கப்பல் ஏற்று உன்னால தாண்டி
ஏண்டா நல்லா தெளிவா சொல்லாம.
எதுக்கு சிரிக்கிற பைத்தியக்காரனா நானா?
அம்மா பசிக்குதுமா.
அண்ணா, இதோ அரண்மனையிலே உங்க இருவருக்கும் உணவு ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
ம் அப்படியா?
நீங்க ஒற்றுமையா அமர்ந்து இருவரும் உணவு அருந்தி பசி அற வேண்டும்.
ஆயா பையன் இல்லடா. மானா நீ மானா எனக்கு தனியா குத்துரு.
அண்ணா இல்லைன்னா நாம் இருவரும் பகிர்ந்து சாப்பிடலாம் வாண்ணா.
வாடா டேய், நீ சோத்த விஷம் வச்சு சாவச்சாலும் சாவச்சிருவேன்.
ஐயோ இல்லை, நான் அப்படி செய்யவே மாட்டேன் வாண்ணா.
அப்ப நம்ம பயம் ஊத்தலாமா?
வா வா.
பயம் ஆயிட்டு அம்மாவை தான் உள்ள போக சொல்லு.
பழம். அம்மா நீங்க புறப்படுங்க, நானும் அண்ணனும் சாப்பிடுறோம்.
கண்ணா, உடைய அண்ணன் இருக்கா பலராம, நீங்கள் இருவரும் ஒற்றுமையா அமர்ந்து உணவு அருந்தி பசி அருந்து பிறகு வாங்க.
ஏன்னா
ஆகட்டுமா?
குழந்தைங்க சாப்பிட்டு யாரு கண்ணு பட்டாலும் படலாம்.
ஆ.
பெத்த ஆத்தோ தேட முண்டை உன் கண் தான் படக்கூடாது.
ஏண்டா அம்மா அப்படிலாம் சொல்ற?
சரி வாண்ணா, நம்ம இருவரும் சாப்பிடலாம் வா. எழுது
இந்த அம்மா அம்மா அவளை வேகமா போற, எங்க போறா?
ஏண்டா உங்களுக்கு உணவு ஏற்பாடு நான் செய்துட்டேன்.
சைலன் சைலன்
உங்களுடைய தந்தை இருக்கின்றாரு, அவருக்கு பசிக்கும், அவருக்கு உணவு நான் கொடுக்க வேண்டாமா?
ஏய், ஒரு அஞ்சாறு வீடு போச்சுங்க, அதான் கூட போனான் உன் பையன்.
அப்பா
போய் கட்டு சாத்திங்கன்னா
போத ஒரு அஞ்சாறு போச்சுங்க, அதான் கூட போனான் உன் பையன்.
அண்ணா வாண்ணா, வா வா வா, பசிக்குது வாண்ணா.
தம்பியா நீ சின்ன பையன்,
ஆ சின்ன பையன்.
ஒரு பையன் அவனா கூட போனான், அவன் போனான்.
நான் தான் பெரிய பையன்.
ஆமாண்ணா,
இது என்ன பையன் கேட்டா கொய்யா பையன்.
மாதுளை கொய்யா பையன் இல்லைண்ணா, மாதுளை பழம்.
நீ அண்ணனா நான் அண்ணனா?
நீதான் அண்ணன்.
நான் சொன்னா உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும்.
இது கொய்யா பழம், இது கோத்தரி பழம்.
என்னது?
டேய், டேய்,
அப்ப என்ன யாருக்கு பெத்தாங்க? இது நியாயமாப்பா?
அவர் வந்து பகவானுடைய பக்தன், அதனால அவருக்கு கொடுத்தாரு காசு.
அண்ணா சரி சாப்பிடுவா.
அப்ப நானு
சரிந்தா
வானா வானா வானா.
யா
இவர் இந்த வாய்
தெரியலையே.
இவர் என் தான் எத்தனை தான் வராது. 10 ரூபாவா? இது பீடி வச்சு வச்சு வருமா?
ஹாய், அதெல்லாம் பிடிப்பியா
அந்த பையன் மட்டும் நல்ல பையன்.
தம்பி நீ சின்ன புள்ள, உனக்கு ஒன்றும் தராதா?
அண்ணா? ஆ ஆமாண்ணா.
நான் ஊற்றி கொடுக்குற மாதிரி நீ சாப்பிடணும்.
ஆ ஆ
நான் ஊற்று ஊற்று நான் ஊற்று ஊற்று விடுவேன், அது மாதிரி சாப்பிடணும்.
ஐயோ நீ சாப்பிடு, நான் சீக்கிரம்.
நீ மொச்சு பார்க்கக்கூடாது வேணாம்.
இல்ல இல்ல, நான் மறுக்கவே இல்லை.
ஏன்னா நான் எப்படி சாப்பிடுவேன்? பையன் இல்லையா உன்னை மூஞ்சி உங்க நான் உன்னை போய் ஊற்றி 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 வைக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ
இந்த இதெல்லாம் நீ சாப்பிட்டு, இதெல்லாம் நான் சாப்பிட்டு, இதெல்லாம் காசுக்கும்
ஆ நான் சாப்பிடுறேன். ஆ சாப்பிடு. ஆ இது இது இனிக்கும்.
இது நல்லா இருக்கு. நீ சாப்பிடணும்னா எல்லாம் இது எல்லாம் உனக்கு தான்.
ஆ சரிண்ணா. ஆ சரி சரி, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
இதெல்லாம் எனக்கு அம்மா வந்து சொல்லணும்னா, கண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா,
ஆ
கண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா.
அதை பிடிச்சி அவன்
கோபியர் குரல் கேட்டு கண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வா.
ஓவியர் குரல் கேட்டு கண்ணா ஓடி வா மணிவண்ணா ஓடி வாடா.
வாங்கிற போல பால் குடிக்க வாயில
அம்மா அம்மா
என்னடா கண்ணா, என்ன என்ன தம்பிக்கு கொடுக்காம அனைத்து நீயே உணர்ந்து
அண்ணன் மொத்த பழத்தையும் சாப்பிட்டுட்டம்மா. அதை பாரும்மா,
வாயில
ஏன் சாப்பிடுற? எதுக்காக உண்ற?
அண்ணன் மொத்த பழம் சாப்பிடாம எனக்கு கொடுக்கவே இல்லம்மா.
அவன் தம்பி தானே, அவனுக்கு கொடுக்கலாம்ல.
ஐயோ மறைக்கிறான் பாரும்மா, அண்ணன் மொத்த பழம் சாப்பிட்டுட்டாம்மா.
ஏண்டா முறைக்கிற? இத பரப்பா, நீங்கள் இருவரும்
ஆ
ஏ
ஒற்றுமையோடு.
இந்த வயசுலே என் வாயில தோலை வைக்கிறான்னா இவன் வளர்ந்தா என்ன நேரத்தை எடுத்து என் வாயில வைப்பான்.
அம்மா இல்லம்மா, மொத்த பழம் அண்ணனே சாப்பிட்டுட்டாம்மா.
ஏண்டா அனைத்து நீ அறிந்து விட்ட?
எங்க வச்சுக்கிறான்
ஐயோ அது பாரும்மா.
சரி, நீங்கள் இருவரும் உணவு அறிந்து விட்டீங்க.
ஆ
இருந்தாலும் விளையாடி விட்டு அண்ணன் தானே, தம்பி தானே,
பாரும்மா, பழம் எடுத்து வச்சு அண்ணன்.
கொடுத்துருவாங்க. ஏன்னா பட்டினி இருக்கிறான். கொடுத்துருவாங்க.
நீங்கள் இருவரும் விளையாடி விட்டு ஆயர்பாடிக்கு வர வேண்டும்.
சொன்னவங்க அவனே தந்துன்றான்.
உங்களுக்காக அம்மா வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருப்பேன்.
சரிம்மா.
செல்லங்களா, ஒற்றுமையோடு விளையாடி விட்டு வர.
ஆகட்டும்மா, நீங்க புறப்படுங்க.
அண்ணா, நாம் இருவரும் உணவு அருந்து விட்டோம். இப்போது விளையாட வேண்டும். நேரமாகிவிட்டது, விளையாடலாமா?
கண்ணா,
ஆ,
என்ன விளையாட்டு விளையாடலாம்?
நீயே சொல்லு அந்த விளையாட்டை.
அப்பா அம்மா விளையாட்டா?
இதுல யாரு அப்பா யாரு அம்மா?
நீ அம்மா,
நான் அம்மா, நீ அப்பா.
நான் தான் அப்பா. நான் வேலைக்கு போட்டு வருவேன்.
நீ வீட்டுல சோறு ஆக்கி வைக்கணும். வந்து நான் சோறு துண்டு நான் பத்துருவான்.
நீ உறங்கிடுவ.
அப்புறமா நீ என்னை எழுப்பி எழுப்ப பார்க்கணும். நான் ஏந்துக்க மாட்டேன். நீ எழுதி விட்டு பாப்பாளுக்கு ஓடிடணும்.
ஐயோ, எனக்கு அந்த விளையாட்டு பிடிக்கலண்ணா, எனக்கு தெரியாது அது. வேற விளையாட்டு.
கோலி ஆடலாமா?
ஐயோ, எப்படின்னா அது?
குய் இருக்கும், குய் குய் இல்ல குய்ய, அந்த குயில குண்டு எடுத்து அடிச்சுக்கணும்.
ஐயோ,
அது ஆடலாமா?
வேற விளையாட்டு.
பூ பந்து விளையாட்ட
அது விளையாடலாம். சீக்கிரம் பூ பந்து.
இங்க ஆடின பத்தாது, உள்ள போய் ஆடலாமா?
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.